ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும் போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது.
அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரையில் குடும்ப பிரச்சனைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் தர வேண்டும்.
ஃபேமிலி நல்லபடியாக போயிட்டுருக்கும், ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். ஆனாலுமே கூட திடீர் கலகங்கள், கணவன் மனைவியிடையே தேவையில்லாத திடீர் பிரச்சனைகள், காசு பணம் கையில் இல்லைன்னா பிரச்சனை வருவது சகஜம். அது ஒரு பக்கம். வறுமை, வருமானம் இதெல்லாம் தடப்பட்டு இருக்குமே ஆனால் அதனாலேயும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அதையும் தாண்டி மனக்கசப்புகள், சந்தேகங்கள், கலகம். ஏன்னா இந்த சனி சூரியன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால பெரியவங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், மாமனார் பெரியப்பா நல்லா இருந்தா சரி என் பொண்டாட்டி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு எங்கள் பெரியப்பா ஒருத்தர் ஃபோன் போட்டு கத்தி விட்டாருங்க, எங்கள் பங்காளி முறை வேணுங்க, அதில் கோச்சுன்னு போயிட்டா சார், நீ ஏன் அவங்கள கேட்கல? இந்த மாதிரி உறவு முறைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஆகவே கணவனாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கணவன் ஜாக்கிரதை, மனைவி ஜாக்கிரதை, குடும்பம் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த குடும்ப விஷயங்களில் ஒற்றுமையாக நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் அரசு ஊழியர்கள் யாராக இருந்தாலும் சின்ன கிளர்க்கு பொசிஷன்லேருந்து I A S, I P S, secretary, chief secretary வரையிலும் யாராக இருந்தாலும் வேலையில் கவனம் தேவை. மேல் அதிகாரிகளால் வரக்கூடிய தொந்தரவு. சார் அவன் போஸ்டிங்லேயே இருக்க மாட்டான் சார், அவங்க ஒய்ஃப் ஏதாவது போஸ்டிங்கில் இருப்பாங்க, இவன் வெளியிலேருந்து உங்களை இம்சை பண்ணுவான். இப்போ எத்தனையோ பெண்கள் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து எத்தனையோ பெண்கள் ஃபோன் பண்ணுறாங்க, சார் அவர் வந்து தலைவரே இல்லை சார், அவங்க ஒய்ஃபு தான் சார் தலைவர், ஏன்னா இவர் ரொம்ப இம்சை பண்ணுறாரு சார். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சனி சூரியன் சேர்க்கை அந்த மாதிரி வீண் தொந்தரவு கொடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுவதற்கான காலம். நான் இப்போ தான் சொன்னேன், அரசு தலைவர்கள், அரசு அதிகாரிகள்னு சொன்னேன். அப்படி இல்லைன்னா அரசியல் தலைவர்கள்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது மேஷ ராசி அன்பர்களே. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மார்ச் மாதம் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். நிறைய கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சற்று முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அதை கடன் வாங்கி முதலீடு செய்வது அவ்வளவு சிறப்பு கிடையாது.
அப்போ அந்த மாதிரி ஏதேனும் உங்களுக்கு சான்சஸ் வந்தது, ஒரு ஆர்டர்ஸ் வந்ததுன்னா ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சாமி இங்கே பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வருது, நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா செய்யலாமா அப்படிங்கிறத ஒரு முறை கேட்டு அறிந்து செய்வது நன்மை. மேஷராசி தொழில் செய்யக்கூடிய, பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களே, அதே போலத்தான் உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க, கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, குறிப்பாக வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த மார்ச் மாதம் சிறப்பானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், இந்த சனி சூரியன் சேர்க்கை உங்களை ஒரு உயர்ந்த சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும். ஆனால் அடுத்து அடுத்த வரக்கூடிய மாதங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரகண தோஷம் ஏற்பட போகிறது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய தொழிலில், உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு இம்மீடியட்டாக என்ன நடக்கணும், எனக்கு இந்த லோன் அடையணும் சாமி, எனக்கு ஆர்டர் வரணும் சாமி, எனக்கு வந்து பேமெண்ட் வரணும் சாமி, என் கையில் காசு இல்லை. அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அது வருவதற்கு என்ன வழிபாடோ அதை அறிந்து உடனடியாக செய்வீர்களேயானால் இந்த மாதமும் அடுத்து அடுத்து வரக்கூடிய மாதங்களும் உங்களுக்கு சிறப்பானதாகவே அமைகிறது மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையும். அவர் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அன்னை வாராகி இருக்கிறாள். அவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் பேரில் அவங்க எவ்வளோ கர்வமாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, பிரச்சனை குறையும். அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி அன்பர்களே. அதே போலத்தான் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
எனக்கு இந்த மாதம் வேலை போயிடுத்துங்க சாமி, வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக மேஷராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் வேலையில் நிறைய இடமாற்றங்கள் நிகழும் மேஷராசி அன்பர்களே. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் படிச்சுட்டே வேலைக்கு போகிறதில்ல, வேலைக்கு போயிட்டே படிக்கிறது ரெண்டும் ஒன்று தான். ஹையர் ஸ்டடீஸ் செய்வதற்கான காலம், நிறைய எக்ஸ்ட்ரா கோர்சஸ் எடுத்து செய்வதற்கான காலம். அப்போ அது மூலமாக ஒரு நல்ல வளர்ச்சி. இப்படியாக வேலை செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். எனக்கு இந்த மாதம் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போலத்தான் திருமண யோகங்கள். திருமணத்தை பொறுத்தவரையில் மேஷராசி அன்பர்களே இந்த மார்ச் மாதம் அற்புதமான மாதம். சார், செவ்வாய் பகவான் மிதுனத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, குருவுக்கு ரெண்டாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த குரு பகவான் உங்கள் வீட்டுக்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கிறாரு. அற்புதமான யோகம். திருமணங்கள் நடைபெறும். அது உடல் ரீதியான ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், உடல் நல குறைவுகள், உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, நோய் நொடிகள் இருக்கிறது, ஹெல்த் இஷ்யூஸ் ஏதேனும் இருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியம் பற்றி கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்கள். உடம்பு இப்படி இருக்கே, பையனுக்கு இப்படி இருக்கே, எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி இருக்கே, மனைவிக்கு இப்படி இருக்கே, ரொம்ப உடம்பு சரியில்லை, படுத்தி படுத்தி எடுக்குது சாமி, ஏதோ பிரச்சனை இருக்குதுங்க சாமி, மறைமுகமாக ஏதோ ஒரு செய்வினை பிரச்சனை இருக்குதுங்க சாமி, உடல்நிலை ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அதெல்லாம் சரியாகுவதற்கான நல்ல நேரம் துடங்கு துவங்குகிறது. அதுக்கெல்லாம் அன்னை வாராகி பூஜை உண்டு. அப்போ உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும், நோய் நொடிகள் குறையும், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும், மன பயம் குறையும், மன தைரியம் அதிகரிக்கும். நம்மளாலையும் வாழ்ந்து காட்ட முடியும், நாம்பளும் சிறப்பாக வாழலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. அப்போ எப்படி பார்த்தாலும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.